என் அன்பு சகோதர சகோதரிகளை தேவனிடத்தில் இருந்து வேண்டிய எல்லாவற்றையும் பெற்றுக் ஒரே வழி ஜபமே நீங்கள் விண்ணப்பம் ஒரு அற்புதமான வழி இருக்கிறது நீங்கள் நல்ல பரிசுத்தமான ஜீவியத்தை ஜீவிக்கலாம் பாருங்கள் நல்ல வேத தியானம் செய்யலாம் நீதியான நல்ல நடவடிக்கைகள் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்ட ஆனால் எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளை ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளுங்கள் நீங்கள் பெற்றுக் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறவற்றை விண்ணப்பம் செய்ய வேண்டும் ஜபிக்க வேண்டும் கர்த்தரோடு உங்களை இணைக்கிறது மாத்திரமல்ல கேட்க செய்கிறது அவரை பேச வைக்கிறது கலந்துரையாட செய்கிறது ஒரு இணக்கத்தை நல்ல உறவை ஏற்படுத்தி எல்லாவற்றையும் பெற்றுக் ஒரு நல்ல அற்புதமான வழி ஜெபம் என்பதை மறந்துவிடக் கூடாது சில சகோதர சகோதரிகள் நினைக்கிறார்கள் ஒருவேளை நாம் வந்து நாம நம்ம ஆண்டுடைய பிள்ளையா இருக்கிறோம் பரிசுத்தமா இருக்கிறோம் நல்லவங்களா தான் இருக்கிறோம் கர்த்தர் நமக்கு என்ன நமக்கு தேவை என்பதை நாம் விரும்புவதற்கு முன்பே வேண்டிக் முன்பே அவர் அதை அறிந்திருக்கிறார் ஆமா உண்மைதான் சந்தேகமே இல்லை ஆனால் நீங்கள் ஜபிக்க வேண்டும் பாருங்கள் புஸ்தகத்தில் புத்தகத்திலிருந்து ஒரு அற்புதமான காரியத்தை என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக இன்று தியானித்து விட்டு நாம் தொடர்ந்து ஜெபிப்போம் என கருமையான தேவ பிள்ளைகளை நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பார் நீங்கள் அதை ரகசியத்தை புரிந்து கொள்ளுங்கள் அது ஆழமான அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள் அநேகரை அநேகர் நம்ம நம்ம அப்பா தானே நம்ம நம்ம ஆண்டவற்றையே அப்படி ஜெபிக்கணும் இப்படி ஜெபிக்கணும் உங்களுடைய கருத்தான ஜெபம்

கவனியுங்கள் பாருங்கள் முப்பத்தி ஆறு முப்பத்தி மூன்றுல இருந்து பார்த்தீங்கன்னா கர்த்தராகி ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் நான் உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி உங்களை சுத்தமாக்கும் காலத்திலே அண்டர்லைன் நான் உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி உங்களை சுத்தமாக்கும் காலத்திலே பட்டணங்களில் குடியேற்றுவிப்பேன் அவாந்திரமான ஸ்தலங்களும் கட்டப்படும்

பாழான தேசம் கடந்து போகிற யாவருடைய பார்வைக்கும் பாழாய் கிடந்ததற்கு பதிலாக பயிரிடப்படும் உங்களை பாழாய் போன தேசம் இவ வாழா வெட்டி இவ வாழாமை போனாங்க இவங்க குடும்பமே அப்படித்தான் இவங்க எல்லாருமே இப்படி போயிட்டாங்க இந்த குடும்பத்துல யாருமே உருப்படவில்லை இவர்கள் எல்லாம் ஒரு தேசம் போல் அழிந்து போனார்கள் நிர்மூலமாகி போனார்கள் என்று சொல்லலாம் ஆனால் ஆண்டோடைய வார்த்தை சொல்கிறது அவர் உங்கள் உங்கள் நிலத்தில் என்ன செய்வார் பயிரிடப்படும் அது செழிப்பான வயல்வெளியாய் மாறும் கடந்து போகிற யாவருடைய பார்வையிலும் உங்கள் உற்றார் உறவினர்கள் யாரெல்லாம் ஏளனமாய் அற்பமாய் உங்களை நினைத்தார்களோ யாரெல்லாம் நீங்கள் இனி எழும்பவே மாட்டீர்கள் உங்கள் குடும்பம் சாபம் பிடித்தது நீங்கள் இனி வாழ முடியாது உங்கள் குடும்பத்தில் எவரும் வாழ்ந்து சிறந்திருக்க முடியாது என்று சொன்னார்களோ அவர்கள் பாலாய் கிடந்ததற்கு பதிலாக நீங்கள் பயிரிடப்பட்டிருக்கிறீர்கள் செழிப்பான வயல்வெளியாய் இருக்கிறீர்கள் சிங்கார தோப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லுவார்கள் எத்தனை மகிமையான காரியம் பாருங்க அருமையான தேவப்பிள்ளைகளை

எவ்வளவு அற்புதமாக சொல்லுகிறார் இது தீர்க்க தரிசனம் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை பெற்றுக் கொள்ளுங்கள் விசுவாசத்தோடு இந்த தீர்க்க தரிசனத்தை சுவீகரித்துக் கொள்ளுங்கள் நீ எந்த சூழ்நிலையில் இருந்தால் என்ன சகோதரியே எத்தனை இடர்பாடுகள் எத்தனை சிக்கல்களிலே எல்லாமே முடிந்து போனது போன்ற காலகட்டத்திலே சிக்கலான சூழ்நிலையிலே நீ கிடந்தாலும் சரி பயப்படாதே என கண்பான சகோதர சகோதரிகளே ஒரு என்ன நடந்தாலும் சரி எத்தனை காரியங்கள் நான் தாறுமாறாய் நடந்தாலும் சரி பயப்படாதிருங்கள் உங்க மேல கர்த்தர் கண்ணோக்கமாயிருக்கிறார் சிறியவனையும் அற்பமாய் எண்ணப்பட்டையும் நொருங்குண்ட நர்முண்ட இருதயம் உள்ளவர்களையும் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார் உங்களை உயர்த்தி உன்னதங்களிலே உட்கார வைப்பார் பாருங்கள் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் கர்த்தராகிய நான் மாணவிகளை கட்டுகிறேன் என்றும் பாலானதை பயிர் நிலமாக்குகிறேன் என்றும்

நான் நிர்மூலமாய் கிடந்த உங்கள் வாழ்க்கைகளை கட்டுவேன் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கைகளை வாழ்க்கைகளை உங்க உங்க குடும்ப தொழில கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் நானே கட்டுவேன் மை காட் பாழானதை பயிர் நிலம் ஆக்குகிறவன் என்றும் கட்டுகிறவர் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றிலும் இருந்து காக்கா நரி கூட்டம் போல போல உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்களே எப்பொழுது விழுந்து போவீர்கள் எந்திரிக்கவே மாட்டீர்கள் என்று உங்களை ஏளனமாய் அற்பமா எண்ணி எள்ளி நகையாடினவர்களுக்கு

எல்லாம் நான் செய்து அனுகிரகம் செய்யும்படி செய்யும்படி அவர்கள் என்ன செய்யணும் அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும் மறந்தே போகாதுங்க அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும் மந்தை பெருகுகிறது போல அவர்களில் மனிதரை பெருக பண்ணுவேன் பண்டிகை காலங்களில் எருசலேமிலே பரிசுத்தமாக்கப்பட்டு வருகிற மந்தைகள் எப்படி இருக்கிறதோ எப்படி இருக்கிறதோ பண்டிகை காலங்களிலே கூடியிருக்கிறவர்கள் எப்ப டி பட்டாடையும் எத்தனை மகிமையான சூழ்நிலையிலே அவர்கள் அலங்காரமாய் அற்புதமாய் அழகாய் கூடியிருக்கிறார்களோ அப்ப உங்கள் பட்டணங்கள் உங்கள் வாழ்க்கை உங்கள் சொந்த வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை தாமந்திய வாழ்க்கை பிள்ளைகளுடைய வாழ்க்கை எல்லாம் மனுஷரின் மந்தையால் நிரம்பி இருக்கிறது போல மகிமையாய் காணப்படும் மகிமையும் நித்திய கீழ்ச்சியும் மாட்சிமை நிறந்ததுமாய் காணப்படும் அதனால் அதனால் கர்த்தர் சொல்றது பாருங்க மை கர்த்தர் பாருங்க அதனால் நான் கர்த்தர் என்பதை அறிந்து கொள்ளுவார்கள் யார் யார் ஊர் உலகத்தில் இருக்கிறவங்க உற்றார் வினவர் எல்லோரும் அறிந்து கொள்ளுவார்கள் நான் கர்த்தர் என்பதை கர்த்தரதற்காக வைராக்கியமாக இருக்கிறார் என கருமையான தேவ பிள்ளைகளே இதிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம் எல்லாம் கர்த்தர் வைத்திருக்கிறார் அதிகாலையில் எழும்பி ஜெபிப்பதை தவறவிட்டு விடாதிருங்கள் ஐயா நடு ஜாபங்களிலே சில நாட்களிலே காத்திருந்து சிலர் மணிக்கணக்கில் ஜபியுங்கள்

தொடர்ந்து தேவ சமூகத்தில் ஜெபியுங்கள் கர்த்தர் மகா பிரிதான காரியங்களை செய்வார் நாம் இப்பொழுது ஜெபிப்போம் என் அன்பு சகோதர சகோதரிகளை கண்களை மூடிக்கொள்ளுங்கள் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே உண்மை நோக்கி பார்க்கிறோம் நல்ல தெய்வமே நீர் எத்தனை நல்லவர் மாறாதவர் எல்லாம் மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரர் உண்மை உயர்த்துகிறோம் மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே அப்பா உங்க சமூகத்திலே வருகிறோம் சுவாமி இந்த ஜெபவேளையிலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஒரு பிள்ளைகளையும் அப்பா இவர்கள் பாழான தேசம் போல அய்யா பாழாய்க் கிடக்கிற பட்டணங்கள் போல இவர்கள் அப்பா நிர்மூலகமாய் போ அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எந்த வழியுமே இல்லாமல் ஐயா பல்வேறு கஷ்டங்கள் துன்பங்கள் உபத்திரவங்கள் பாடுகள் சஞ்சலங்களிலே என் வாழ்க்கை இப்படி ஒரு சூனியமாய் போய்விட்டதே என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரிகள் இருக்கிறார்கள் ஐயா என் அன்பு சகோதரர்கள் இனி மழையே இல்லை என்பது போன்றோர் இருக்கிறார்கள் எல்லாம் பாழாய் போய்விட்டது எல்லாம் முடிந்துவிட்டது எல்லாம் சாம்பலாய் போய்விட்டது இந்த பிரச்சனைகள் கடன் இருந்து இனி நான் எப்படி மீள முடியும்

தொழில்கள் திரும்ப கட்டப்படும்படியாய் வாழ்க்கைகள் திரும்ப கட்டப்படும்படியாய் குடும்பம் திரும்ப கட்டப்படும்படியாய் வீட்டை இழந்தவர்கள் வீடு இல்லாதவர்கள் ஏ லார்ட் மறுபடியுமாக நல்ல வீடுகளை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கட்டும் ராஜா நன்றி செலுத்துகிறோம் நன்றி செலுத்துகிறோம் ராஜா அப்பொழுது உங்களை சுற்றிலும் இருக்கிற மீதியான ஜாதிகள் எல்லோரும் இவரே கர்த்தர் இந்த கர்த்தரை இவர்கள் நம்பி இருந்தார்கள் இவர்கள் விசுவாசத்தோடு காத்திருந்தார்கள் என்று சொல்லும்படியாய் கர்த்தராகிய நான் இதை சொன்னேன் இதை நானே செய்வேன் சொன்னீங்களே அப்படியே செய்யும்படியாய் என் அன்பு சகோதர சகோதரிகளின் கண்ணீரை கர்த்தர் துடைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி உங்க காயம் பட்ட கரத்தை பிள்ளைகளின் மீது வைப்பீராக வைப்பீராக ராஜா நன்றி செலுத்துகிறோம் ஆச்சரியமான காரியங்கள் நடக்கட்டும் ஐயா ஆச்சரியமான காரியங்கள் நடக்கட்டும் இவர்களும் ஒரு நாளிலே உல்லாசமாய் பண்டிகைக்கு புறப்பட்டு வந்து எரிசலேமிலே அந்த மந்தைகள் எல்லாம் எப்படி காத்திருக்குமோ எப்படி பண்டிகைக்கு வந்து ஜனங்கள் எல்லாம் எப்படி பரிசுத்தமாய் அற்புதமாய் அழகாய் அவர்கள் காட்சி தருவார்களோ அது போலவே என் தேவனாகிய கர்த்தர் இவர்களும் மகிழ்ந்து இவர்கள் பிள்ளைகளும் மகிழ்ந்து கழிகூறத்தக்கதாய் ஒரு மகிமையான சூழ்நிலையை ஏற்படுத்துவீர் அதற்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தர் அப்படியே செய்து இவர்கள் அழகை ஆனந்த களிப்பாய் மாற்றுவீராக ஐயா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி நன்றி செலுத்துகிறோம் இவர்கள் பல் கண்ணீரின் பள்ளத்தாக்கு பதிலாக அதை ஆனந்த நீரூற்றுகள் பெருகட்டும் மகிழ்ச்சியின் பிறப்பிடமாய் இவர்கள் மாறட்டும் சுவாமி அனைகரை மனமகிழ்ச்சியில் ஆழ்த்துகிறவர்களாய் அனைவருக்கு ஆச்சரியமான பாத்திரங்களாய் ஒரு எழும்பும்படி பிள்ளைகளையும் ஆசிர்வதித்து உயர்த்துவீராக அதற்காக நாங்கள் சமூகத்திலே மன்றாடுகிறோம் ஒவ்வொரு அன்பு சகோதர சகோதரிகள் மீதும் ஒரு நல்ல மன்றாட்டின் ஆவியை ஜவாவியை விண்ணப்பத்தின் ஆவியை பரிபூரணமாய் ஊற்றுவீராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில்

பணிவிடை ஆவிகளாய் இருக்கிற பரிசுத்த தூதர்கள் ஐயா அங்கே இருக்கிற பரிசுத்த வான்களோடும் போதகர்களோடும் தலைவர்களோடும் மூப்பர்களோடும் இணைந்து வேலை செய்யும்படியாய் எங்கும் பரிசுத்த தூதர்களின் ஆளுகை உண்டாகும்படியாய் பலவானை எதிராய் இருக்கிற பலவானை சத்ருவின் எல்லா வல்லமைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே முந்தி பெரிய ஆச்சரியமான அற்புதமான அதிசயங்களும் அற்புதங்களும் அங்கே நடக்கும்படியாய் உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் எங்களை முற்றிலுமாய் உங்கள் சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி கர்த்த ராசி வதிப்பீராக இந்த பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவீராக மகிமைப்படுத்துவீராக அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜபிக்கிறோம் எங்கள் பரலோக பிதாவே